மகாபெரியவா சரணம். இன்றைய பாசுரம் உந்து மதகளிற்றன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுல நப்பின்னையை எப்படி ஆண்டாள் அழைக்கிறாள் என்றால், நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னா என்று அழைக்கிறார். நப்பின்னைக்கு அது மிகவும் பிடிக்குமா. எப்பொழுதுமே தாயாரை சேவிக்கச் சென்றாலும் இந்த பகவானை சேவிக்கச் சென்றாலும் அவர்களுக்கு எது பிடிக்குமோ அப்படி சொல்லித்தானே அழைக்க வேண்டும். அப்ப ஆண்டாளுக்கும் தெரிந்திருக்கிறது, இங்கே நப்பின்னைக்கு எப்படி அழைத்தால் பிடிக்கும் என்றால், தன்னுடைய மாமனார் பெயரை சொல்லி அவனுடைய மருமகள் என்று சொன்னால் அவருக்கு பிடிக்கும். ஏனென்றால் அவளுடைய தந்தை பெயர் வந்து கும்பன். அப்ப கும்பனின் மகளேன்னு சொல்லியிருக்கலாம். இல்லை கண்ணனின் மனைவி, கண்ணனின் பத்தினியே மனைவியேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இங்கு அவள் எப்படி அழைத்தாள்? நப்பின்னை, நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னை என்று சொல்கிறார். ஆக இதே காட்சி இங்கே ராமாயணத்திலும் நடந்தேறுகிறது. எப்பொழுது என்றால், சீதை அங்கே அசோகவனத்தில் இருக்கிறாள். லங்கைக்கு அனுமன் வருகிறான். வந்து இங்கே பார்த்து விட்டான், சீதையையும் பார்த்து விட்டான், யூகிக்கிறான், இதுதான் சீதையாக இருக்க முடியும், இவள்தான் சீதை என்று யூகிக்கிறான். இருந்தாலும் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? அப்பொழுது கேட்கிறான், மாதா நீங்கள் யார் என்று சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது சீதை தன்னை எப்படி அறிமுகப்படுத்திக் கொள்கிறாளாம், நான் தசரதனுடைய மருமகள், ஸ்னுஷா தசரதஸ்யாகம் அப்படின்னு சொல்றாளாம். எதற்காக தசரதன் அப்படின்னு சொல்லும் பொழுது தசரதனுக்கு ஒரு அடைமொழிகள், இரண்டு மூன்று அடைமொழிகளை சொல்கிறாள். என்னென்ன சொல்கிறாள் என்றால், அரச சிங்கங்களின் முதன்மையாக இருப்பவர். அரசர்கள் இருக்காங்க அப்படின்னா அவர்கள்லாம் ரொம்ப வீரதீரம் நிறைந்தவர்கள் இருப்பாங்க இல்லையா? அப்படி இருக்கக்கூடியவர்களையே மிகவும் வீரதீரம் நிறைந்தவர் என்னுடைய மாமனார் அப்படின்னு சொல்றார். அடுத்தது முக்கியமாக எதிரிகளின் சேனைகளை பொடி பொடியாக்குபவர். அவர்கிட்ட அந்த எதிரின்னு ஒருத்தர் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இங்க ராமனை ஒரு குத்தி காட்டுவது போல சொல்கிறார். ஏனென்றால் இவள் வந்து இத்தனை நாட்கள் இத்தனை மாதங்கள் ஆகிவிட்டது, இன்னும் ராமபிரான் வந்தபாடில்லை. இந்நேரம் என்னுடைய மாமனார் தசரதன் இருந்திருந்தால் என் கண்ணில் ஒரு துளி நீர் கூட சிந்து விட்டிருக்க மாட்டார். பன்னிரண்டு ஆண்டுகள் நாங்கள் தசரதன் அரவணைப்பில் இருந்தோம், பாதுகாப்பாக இருந்தோம், ஆனந்தமாக இருந்தோம் என்று அவர் எங்களை விட்டு பிரிந்தாரோ, இதோ நான் துன்பப்படுகிறேன், இங்கே ராவணனின் அசோகவனத்தில் துன்பப்படுகிறேன் அப்படின்னு சொல்றாரா. அப்ப தசரதன் இருந்திருந்தால் இத்தனை விஷயங்கள் நடந்திருக்காது. அவன் ராவணன் என்னை தூக்கி வந்த உடனேயே தசரதன் தன்னுடைய எதிரியை பொடி பொடி ஆக்கியிருப்பார் என்று சொல்வாளாம். அப்படிப்பட்ட அந்த வாசகம்தான் இன்று நந்தகோபாலன் மருமகள் என்று சொல்லப்படுகிறது. மகாபெரியவாச்சரணம்.